யாரு? யாருது? யார் நீங்க?
ஏன் இப்படி பேய் மழை அடிக்குது? ஏன் இந்த தெருவுல ஒதுங்க ஒரு இடம் கூட இல்ல? இந்த பேய் மழை ஓயற வரைக்கும் இதுதான் என் வீடு. இங்கதான் நான் இருக்க போறேன். இந்த மாதிரி சின்ன சத்தத்துக்கெல்லாம் எப்படி பயந்தா எப்படி?
யாரு? எங்க வந்த? என்ன சொல்ல போற?
அவங்க பேசுறது என்னைக்குமே புரியாது. நீ என்னத்தான் நம்பியாகணும்? நீ நம்ப போற. உங்களை எல்லாம் ஒரு ஓவியம் வரைய போறேன். நீயும் போய் நில்லு. நீ நிக்க மாட்ட, எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் போய் நில்லுங்க. இருட்ட கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். நடக்க போறது எல்லாமே எனக்குத்தான் தெரியும். ராஜா, உன் தம்பி நிவாஸ், சுரேஷ், கிரி.
Wow, beautiful, so cute. எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கீங்க. இங்க இல்லாத என் வருங்கால கணவர் பாலுவையை வரைஞ்சிருக்கீங்க. என்ன மட்டும் வரையலையே.
எனக்கு தான் எல்லாம் தெரியுமே. முகத்துல தவக்கல இருக்கிறவங்களை மட்டும்தான் நான் வரைவேன். என்ன நம்பு சாந்தி, நான் சொல்றத நம்பு.
யாரது? யாரது?
நான் தான் சாந்தி. இன்னுமா தூங்கல?
இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாலு.
பயமா? எதுக்கு?
பாலு, எனக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்தது. நாளைக்கு நம்ம பிக்னிக் போக வேண்டாம்.
ஆரம்பிச்சிட்டா. என்ன சாந்தி இது? நீ செய்யறது உனக்கு நல்லா இருக்கா? அடுத்த வாரம் நடக்க போற நம்ம கல்யாணத்துக்கு ஆரம்பத்தில் ரெண்டு பேர் வீட்லயும் சம்மதிக்கல. ரெண்டு குடும்பத்தையும் சம்மதிக்க வச்சது இவங்க 4 பேர் தான். அவங்கள சந்தோஷப்படுத்தணும் தானே நீ இந்த பிக்னிக் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணிருக்க. இப்படி திடீர்னு நடுராத்துல வந்து ப்ரோக்ராம் ஏமாத்தினா எப்படி? இப்ப அவங்க எல்லாரையும் எழுப்பி இவளுக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்திருக்கு, அதனால நாளைக்கு பிக்னிக் போக வேண்டாம்னு சொல்றான்னு சொன்னா அவங்க 4 பேரும் சிரிக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம உன் தம்பி நிவாசிட்ட கேட்டான்னா உனக்கு வந்த கனவை விட பயங்கரமா கோவப்படுவான்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நாளைக்கு பிக்னிக் போக வேண்டாம், போக வேண்டாம்.
லுக், நாளைக்கு நாம பிக்னிக் போறோம், நீ எங்களோட போற. That's all.
கான கருங்குயிலே காதல் பரீட்சையிலே பாசா, பூவா சிரிக்கட்டுமே பொன்னா ஜொலிக்கட்டுமே பேசா.
பங்குனி போய் சித்திர வந்தா கல்யாணம் நடக்கும். கான கருங்குயிலே காதல் பரிசையிலே பாசா பூவா சிரிக்கட்டுமே பொன்னா ஜொலிக்கட்டுமே பேசா. எடுத்த காரியம் பூமியில் யார்தான் தடுத்த போதிலும் நாம் முடிப்போம். தொடுத்த மாலையில் பூக்களை போல அடுத்த ஜென்மமும் சேர்ந்திருப்போம். ஆனந்தம்தான் ஆரம்பம்தான், ஆட்டம் பாட்டம் கூட்டம் போட்டு நாம் கொண்டாட. கான கருங்குயிலே காதல் பரீட்சையிலே பாசா பூவா சிரிக்கட்டுமே பொன்னா ஜொலிக்கட்டுமே பேசா. வையம் விட்டால் என்ன, ஜீவன் ஒன்றாக ஆவோம். கலைந்து போய்விடும் மேகங்கள் அல்ல, நிலைத்து வாழ்கிற காவியம் நாம். கரைந்து போய்விடும் சாயங்கள் அல்ல, கலைஞனாக்கிய கற்சிலை நாம். பூமாலைதான், பொன்னூஞ்சல்தான், பந்தம் சொந்தம் என்றும் என்றும் ஊர் பாராட்ட. கருங்குயிலே காதல் பரீட்சையிலே பாசம். பூவா சிரிக்கட்டுமே பொன்னா ஜொலிக்கட்டுமே பேசா.
முடிஞ்சது, நம்ம பொழுதுதான் விடிஞ்சது. தேரோட்டம் நடத்துற திருநாளும் பிறந்தது. பங்குனி போய் சித்திர வந்தா கல்யாணம் நடக்கும். லா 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 லா. லா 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 லா.
I am so sorry, உங்க விளையாட்டை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
நோ நோ, பரவாயில்ல, it's okay.
இல்ல சார், எங்க விளையாட்டு முடியும் போது தான் நீங்க வந்திருக்கீங்க.
Is it?
Picnic வந்த லட்சணம். கேமரா கொண்டு வரல பாரு. டேய், அந்த ஆளு போட்டோ எடுக்க சொல்டா.
நீயே போய் கேளுக்க.
இந்த ஆள் போட்டோ எடுத்தா பொம்மை வருங்கிற.
சும்மா இரு.
Excuse me, small favour.
Yes, என்ன வேணும்?
நாங்க கேமரா எடுத்துட்டு வரல, எங்களுக்கு கொஞ்சம் ஸ்னாப்ஸ் எடுக்க முடியுமா?
சாரி சார், நான் போட்டோ எடுத்த பொம்மை விழாது.
ப்ளீஸ், சின்ன பசங்க விளையாட்டுக்கு சொன்னாங்க. நீங்க போட்டோ எடுத்தீங்கன்னா நாங்க பிக்னிக் வந்த ஞாபகார்த்தமா இருக்கு.
நிச்சயமா சார், என் தொழிலே போட்டோ எடுக்கிறதா. பட் அன்பார்ச்சுனேட்லி என் கேமராவில் ஒரே ஒரு ஃப்ரேம் தான் மிச்சம் இருக்கு. நீங்க எல்லாம் சேர்ந்து குரூப் போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
Oh, thank you, thank you very much.
Then okay,
We are ready.
that's good. நீங்க நாலாவது இடத்துக்கு வந்துருங்க. யா, நீங்க அஞ்சாவது இடத்துக்கு போங்க.
சார், நாங்க நிக்கிற மாதிரி நிக்கிறோம், படம் எடுங்க, பொம்மை வந்தா போதும் சார்.
சும்மா சும்மா கிண்டல் பண்ணாதீங்க சார், ஏன்னா உங்களோட வரிசை எனக்கு தான் தெரியும். சரி please. Thank you, thank you madam. நான் வரட்டுமா?
எக்ஸ்கியூஸ் மீ, போட்டோ எடுத்ததுக்கு பணம்.
It's okay sir, பரவாயில்ல.
ஓ no,
Thank you, thank you very much.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
இங்க பாருங்க, நம்ம பிக்னிக் அனுபவிச்சது போறோம். இப்போ உடனே ஊருக்கு போறோம்.
ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, அது போறேனே அந்த போட்டோகிராஃபர் நேத்து என் கனவுல வந்த பெயிண்டர் மாதிரியே இருக்கு.
ஸ்டாப் it ஐசே. உன் கற்பனைக்கும் குழப்பத்துக்கும் அளவே இல்லாம போச்சு. இப்ப என்ன செய்யணுங்கிற?
உடனே நம்ம ஊருக்கு போறோம். நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன் ப்ளீஸ்.
என்ன சாந்தி இது?
சாந்தி, பாலு, நாங்க எல்லாரும் போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரோம், நீங்க நடத்துங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான்டா, சாந்திக்கு பாலுக்கு தெரியாம நம்ம தான் பாத்துக்கணும். அப்படியா? சரி ஓகேடா, போலாம். கன்வின்ஸ் பண்றதுக்குள்ள சின்ன பையனோட மோந்து பார்த்தாலே எல்லாம் லிமிட்டா சாப்பிடணும்.
ஐயோ, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வண்டி எடுங்க. என்னடா பாக்கலாம் பாக்கலாம், தண்ணி குடிச்சிட வேண்டியது. அது ஒருத்த வர அவன்கிட்ட கேளு.
நீயே கேட்டா.
கேட்டா முதல்ல.
சரி. ஹலோ, என்னங்க இந்த கிராமத்துல பலாண்டு பலாண்டு கிடைக்குமா? சரக்கு நல்லா இருக்குமா?
ஓ, அதுவா பலாந்து பலாந்து ஊருக்கு வெளியில ஆலமரத்தல்ல 3-4 குடிசைங்க இருக்குது. எல்லாமே அதான்.
யோ, அவன் அதை கேட்கலையா? ஏன்டா அந்த ஆள்கிட்ட போய் மூடு மந்திரமா கேட்டுக்கிட்டு? யோ, இந்த ஊர்ல நாட்டு சரக்கு கிடைக்குமா?